இறைவன் அவனுடைய தத்துவம் என்ன? அவன் எங்கெங்கெல்லாம் உலகத்துல எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கான். தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், பஞ்ச பூதங்கள்லயும் இருப்பான், சர்வமும் எல்லா இடத்திலும் இருக்கான் இல்லையா இறைவன். நீங்க சொல்றத, பாக்கிறத, கேட்கறத, நினைக்கிறத கூட அவனுக்கு தெரியும். அவன் தான் சிசிடிவி கேமரான்னு சொல்லிட்டேனே. இப்படி ஒரு இறைவன் கிட்ட நாம எப்படி இருக்கணும்? இறைவனே நம்ம கிட்ட வரணும். அப்போ அவனுக்கு பிடிக்கிற காரியங்கள்லாம் நாம செய்யணும். அந்த அன்பா இருக்கணும், ஒருத்தருக்கு உதவி பண்ணணும், தான தர்மங்கள் பண்ணணும். இதெல்லாம் பண்ணினா அவனோட இஷ்டம் ஆயிடுவேன் நீனு அவனே நேரா உன்கிட்ட வந்துடுவான் புறப்பட்டு. நான் இனிமே அங்கல்ல கைலாயத்துல இல்ல இங்க வந்துடுறேன்ட்டு வந்துடுவான். இது விளக்குற மாதிரி ஒரு கதை. ஒரு ராஜா, பெரிய ராஜா அவர். அந்த பெரிய ராஜா தன்னோட மந்திரி கிட்ட சொல்றார், தன்கிட்ட இருக்கிற குருளில ராஜா கிட்ட எல்லாம் போய் அந்த அது பேர் என்ன, கிஸ்தி, வரி வசூல் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்றார். வரி வசூல் பண்ணிட்டு வந்தா அவர் கிளம்புறார் மந்திரியும். அவருக்கு ஒரு 4 பேர் அசிஸ்டன்ட் கூட போறது. 4 1 5 பேர் ஆச்சு போயின்னு இருக்கா. போய் வசூல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரும்போது டைம் ஆயிடுறது, அந்தி பொழுது, இருட்டு. அந்த இருட்டுல அந்த ஒரு காட்டு வழியில தான் வரணும் அவளுக்கு. காட்டு வழியில வந்தா இத பார்த்துட்டே இருந்த ஒரு 4 திருடன் வந்து சேர்ந்துடுறான் அந்த இடத்துக்கு. 4ங்கிறது 6 பேர் வந்து சேர்ந்துடுறான். இவா வந்து மந்திரி உடனே இறைவனை கிட்ட வேண்டார், எனக்கு இந்த இக்கட்ல இருந்து காப்பாத்திடு இறைவா, இக்கட்ல இருந்து காப்பாத்திடு, என்கிட்ட இருந்து திருடின்னு போகாம ராஜா கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்கணும், ராஜா மனசு நோகாம இருக்கணும், எனக்கு பனிஷ்மெண்ட் இல்லாத இருக்கணும்னு அவருக்கு இத்தனை வேண்டுதல் இருக்கு. அங்க வேண்டின உடனே இந்த 6 பேர் ஹெல்ப் பண்றதுக்கு எங்க இருந்தோ ஓடி வந்துடுறான். இந்த 6 பேரும் ஹெல்ப் பண்றதுக்கு வந்து எல்லார்கிட்டையும் ஃபைட் பண்ணி எல்லாம் சேஃப்கார்ட் பண்ணிட்டு மந்திரி சொல்றார், நீங்களும் எங்களோட வாங்கோ, எங்க ராஜா உங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார், உண்மைன்னும் நம்புவார், இங்க நடந்தது எல்லாத்தையும் அவருக்கு சொல்லலாம், உங்களுக்கும் பொன் பொருள் எல்லாத்தையும் வழங்குவார், நீங்க ஆசைப்பட்டதை கேட்கறத எல்லாம் நிறைவேற்றி தருவார் அப்படின்னு இந்த மந்திரியும் சொல்றார் விடாத. இவா 6 பேருக்கும் ஒரு நப்பாசை, ஏதோ ஒரு ஒண்ணு வேணும் எல்லாருக்குமே, ஏதோ ஒண்ணு கேட்டுட்டு தானே அதுவும் பின்னாடி நாமளும் ஓடிட்டு இருக்கோம் இந்த காலத்துல. பசங்க எல்லாம் ஃபாரினுக்கு போடுற, வெளிநாட்டுல போறதுன்னா இந்தியால சம்பளம் நிறைய கொடுக்கலன்ட்டு தான் அங்க ஓடுறது காசு பின்னாடி. அந்த காசு சம்பாதிக்க இப்ப இந்த இளமையை தொலைச்சிட்டோ 60 வயசுல முக்தி ஞானம் வரும், அப்ப இந்தியாவுக்கு திரும்பி வரும். இதுதான் தொடர்கதையா நடந்துட்டு இருக்கு. நாம சொன்னா கேட்க போறது இல்லை.
இது அவாவா பட்டு தெரிஞ்சுக்கணும். நமக்கு 55 60 வயசுல ஞானம் வருதுன்னா அவளுக்கு அந்த வயசு அது வரைக்கும் நாம பொறுமையா காத்துட்டு இருக்கணும். இதுதானே வண்டி சக்கரம் போயிட்டே இருக்கு சுத்திண்டே. நாம ஏன் நம்ம அப்பா அம்மா சொன்னதை கேட்கல, இப்ப நம்ம குழந்தைகள் நாம சொல்றதை கேட்கறது இல்லை. இதே சைக்கிள் தான் போயிட்டு இருக்கு. இந்த ராஜாவோட கதையும் அதே தான். நாம இந்த குடிமக்கள் கிட்ட சந்தோஷமா இருங்கோ, உங்களுக்கு வேணுங்கிறத நான் செஞ்சு தரேன், என்ன குறை இருக்கோ என்கிட்ட வந்து சொல்லுங்கோ அப்படிங்கிறார். யாரும் வந்து எதுவும் நாங்க சந்தோஷமா இருக்கோம், எங்களுக்கு நீ நிறைவா பண்ற அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா இந்த 6 பேரோட இந்த மந்திரி போய் நிக்கிறான் ராஜா கிட்ட. இவா இல்லைன்னா ராஜா நாங்க வந்திருக்கவே முடியாது, அத்தனை பெரிய காட்டுல அவ்வளவு பெரிய துஷ்டர்களான திருடன்கள், எங்களை காப்பாத்த இவ 6 பேர் வந்து இறங்குறா, நான் இறைவனை பிரார்த்திச்சுட்ட உடனே வந்து நிக்கிறா அப்படின்னு. ராஜாக்கும் ரொம்ப சந்தோஷம். நல்லது நல்லது நல்லது. இந்த 6 இளைஞர்களையும் ராஜா கேட்கிறார், உங்க 6 பேருக்கும் என்ன வேணுமோ கேளுங்க தரேன். ஒருத்தன் வந்து கேட்கிறான், எனக்கு ரொம்ப அழகான வீடு வேணும். இன்னொருத்தன் கேட்கிறான், எனக்கு நிறைய செல்வம் வேணும். இன்னொருத்தன் கேட்கிறான், என்ன எனக்கு ஒரு பேர் இருந்தது ஜமீன்தார்னு, அந்த மாதிரி பேரோட எனக்கு மீண்டும் அந்த புகழ் வேணுங்கிறான். நாலாவது காரன் எனக்கு வயல் வரப்பு வெளியே அந்த பொண்ணு ஆபரணம் வீடு அதெல்லாம் வேணும்னு கேட்கிறான். இன்னொருத்தன் எங்க ஊர், அவன் தனக்குன்னு எதுவும் கேட்கல, எங்க ஊருக்கு நல்ல ரோடு வேணும் அப்படின்னு கேட்கிறான். 5 பேர் சொல்லி முடிச்சுட்டா. ஆறாவது காரங்கிட்ட, அப்பா உன்னோட தேவை என்ன, உன்னோட ஆசை என்ன, அதை சொன்னேன்னா நான் நிறைவேற்றி கொடுத்துடுவேன் அப்படிங்கிறார். ராஜா எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், உங்ககிட்ட என்ன கேட்கணும்னே எனக்கு தெரியல, ஆனா நீங்க வருஷத்துக்கு ஒரு வாரமோ இல்ல 10 நாளோ என் கூட இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையை கட்டின்னு ரொம்ப பவ்யமா நிக்கிறான். இவ்வளவுதானா உன்னோட கோரிக்கை, இது முடிஞ்சிடும், டன் அப்படின்னு ராஜா ஓகே சொல்லிட்டு அப்புறம் தான் யோசிக்கிறார். இவன் தான் ஆறாவதவன் ரொம்ப கெட்டிக்காரன். இந்த 5 பேர் கேட்டதை நடந்தாதானே இவன் வீட்டுக்கு நான் போய் உட்காரணும்னா வீடு நன்னா இருக்கணும், ரோடு நன்னா இருக்கணும், இவனுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கணும், இவனுக்குன்னு ஒரு பேர் இருக்கணும். இது அத்தனையும் அவன் ஒரே ஒரு வார்த்தையில அடக்கிட்டானே. எனக்கு இது வேணும் அது வேணும் அது வேணும் இது வேணும்னு கேட்கல. நாம இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணணும்னா எனக்கு ஆரோக்கியம் வேணும், பணம் வேணும், வீடு கட்ட போறேன், எனக்கு நிலம் வேணும், என் பொண்ணு கல்யாணம் நல்லபடியா ஆகணும், சில்லறத்தனமா கேட்டுன்னு இருப்போம்.
நாம என்ன வேண்டிக்கணும்? இறைவா நீயே என்கிட்ட வந்துடோ அப்படின்னு கேட்டாக்க போறோம், அவனே உன்கிட்ட வரத்துக்கு ரெடி. அதுக்கு வழியில என்னெல்லாம் உனக்கு தேவையோ அது எல்லாம் உன்கிட்ட வந்து கொடுத்துடுவான். அவனுக்கு வேணுங்கிறது என்ன சௌகரியமோ அது உன்கிட்ட இருக்கும். இப்ப இந்த ஆறாவது காரன் கேட்ட மாதிரி நாம கேட்க தவறிடுறோம். பிச்சைக்காரத்தனமா எனக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா சாப்பாடு வேணும் வடை பாயசத்தோட அப்படின்னு ஒரு அல்பம், ரொம்ப ரொம்ப அல்பங்கள் நாமெல்லாம் அல்பத்துக்கு சந்தோஷம். இன்னைக்கு நல்லா ஹேர் கட் பண்ணிட்டு நல்லா எண்ணெயை தேய்ச்சிட்டு நல்லா தூங்கணும், டிஸ்டர்பன்ஸ் இல்லாத. சில பேர்லாம் இப்படி இருக்கா, இது செஞ்சா போறோம், இது கிடைச்சா போறோம். அவன் கொடுக்கறதுக்கு ரெடி, ஆனா நீ ஃபுல் நம்பிக்கையோட கேட்கறதுக்கு ரெடியா? கடவுளை நீயே என்கிட்ட வந்துடு, நீ என் கூட இருந்தாலே போறோம், நான் நன்னா இருப்பேன் அப்படின்னு யாரான்னு வேண்டிக்கிறோமா? இனிமேலான்னு வேண்டிக்கோங்க. கடவுளே நீயே தான் எனக்கு பாதுகாப்பு, நீ தான் என்கிட்ட வரணும் அப்படின்னு வேண்டினோம்னா கடவுளும் இதோ வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கிட்ட வந்துருவார். எல்லா கஷ்டத்தையும் நிவர்த்தி ஆயிடும், எல்லாம் நிவர்த்தி ஆயிடும். இறைவன் கிட்ட நாம இப்படிதான் நம்மளுடைய வேண்டுதல், நம்பிக்கை எல்லாத்தையும் வைக்கணும். அல்ப விஷயத்துக்காக ஆசைப்பட்டு எதுவும் பின்னாடியும் போயிடக்கூடாது. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.